Ambika அம்பாலிகாவோட கதை இன்னும் மோசம்னு சொன்னேன்ல, நீங்களே கேளுங்க. அவங்க ரெண்டு பேரையும் விசித்திர வீரியனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்க சத்தியவதி. ஆனா ரொம்ப நாள் ஆகியும் வாரிசு பிறக்கல. இப்ப என்ன செய்யன்னு யோசிச்சாங்க சத்தியவதி. குழந்தை பிறக்க 3 வழி இருக்கு. ஒண்ணு, கல்யாணம் பண்ணி புருஷனோட, இல்லைன்னா கந்தர்வ கல்யாணம் பண்ணி, அதாவது நம்ம குந்தி தேவி மாதிரி. மூணாவது வேறொரு ஆணோட சேர்ந்து. இதுல மத்த ரெண்டும் இங்க நடக்கல. அதனால வேறொரு ஆண் கூட போய் குழந்தை பெத்துக்கணும். சத்தியவதிக்கு ஹஸ்தினாபுர வாரிசு தான் வேணும்னு நினைச்சாங்க. சன்னியாசியா போன வியாசரை வர சொன்னாங்க. அவரும் தன்னோட அம்மாவோட கோரிக்கையை ஏத்துக்கிட்டு ஒத்துக்கிட்டாரு. வியாசர் பார்க்க பயங்கர கொடூரமா இருப்பார். முதல்ல அம்பிகாவை அந்த அறைக்கு அனுப்பி வச்சாங்க. வியாசரை பார்த்த அம்பிகா பயத்துல வெளறி நடுங்கி போனா. அதனால அவங்களுக்கு வெளறி போய் பலவீனமான ஒரு குழந்தை பிறந்துச்சு. அவன்தான் பாண்டு. அடுத்து நம்ம அம்பாலிகா எப்படி சமாளிச்சான்னு பார்க்க காத்திருங்கள் அடுத்த எபிசோடுக்கு.